హలో ఫ్రెండ్స్ తెలుగు నుంచి తమిళ్ నేర్చుకోవాలనుకుంటున్నారా అయితే వెంటనే నా ఛానల్ సబ్స్క్రైబ్ చేయండి మీకోసం కొన్ని వాక్యాలు నమస్కారం వనకం నమస్తే నో నీ పేరేంటి ఉంగలుడయ పేరు ఎన్న ఉంగలుడయ పేరు ఎన్నా నా పేరు మున్నా ఎన్ పేరు మున్నా ఎన్ పేర్ మున్నా நீ இன்ட்ல வாழந்தா எல்லா உன்னு உங்க வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க உங்க வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க பா நல்லவே நோசம் இது செய்யகலரா எனக்காக இது செய்ய முடியுமா எனக்காக இது செய்ய முடியுமா அது ஏம விஷயமா அது என்ன பெரிய விஷயமா அது என்ன பெரிய விஷயமா நாக்கு உக்கா அண்டே இஷ்டம் எனக்கு நாய் பிடிக்கும் நாக்கு நக்கண்டே இஷ்டம் எவ்வளோ அழகுண்டா பாது படகண்டி கவலை படாதே கவலை நேர வேண்டும் நான் போக வேண்டும் நேமாக்கு வெளுதுன்னா வத்தாவா நான் சினிமாக்கு போகிறேன் வருவீர்களா பண்ணிக்கிறான சினிமாலனு நே சூடணும் தேவையில்லாத படங்கள் நான் பார்ப்பதில்லை ஆஹ் என்பது ஐபிஎஸ் மல்லா எந்தந்தங்க உண்ணாவோ தெலுசா நீ எவ்வளவு அழகா இருக்கும் திரியமா. பிஸ்கேட்! உங்கள் பேசி என்னை எனக்கு தர நீ போன் நம்பர் நாங்க இவ்வகரா உம் ிமெயில் நாங்கள் இவ்வளரா உங்கள் ஜிமெயில் எனக்கு தர முடியுமா உங்கள் ஜிமெயில் எனக்கு தர முடியுமா எனக்கு தமிழ் நன்றாக தெரியும் அண்டே இஷ்டம் இது இங்க பிஸ்கெட் எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும் பெரிய பெரிய பிஸ்கெட் தமிழ்நாடு முக்கியமந்திரி எவரு தமிழாக முதல்வர் யாரு ஸ்டாலின் எக்கடி நினை வச்சாரு நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள் நேந்திரா நிச்சு வச்சானோ நான் ஆந்திராவில் இருந்து வைக்கிறேன் நேனு நீக்கு சகாயம் செய்யலா நான் உங்களுக்கு నాకు సహాయం చేయగలరా நீங்கள் எனக்கு உதவ முடியுமா நீங்கள் எனக்கு உதவ முடியுமா தயச்சேசு ஏதைனா தினண்டி தயவுசெய்து ஏதாவது சாப்பிட்டீங்கள் நம் பணி உந்தி எனக்கு கொஞ்சம் வேலை உள்ளது மாகலேதும் நீத்தோ ஒன் மாட்டி நான் உன் தனியா பேசணும் ஹம் வம்பிசாரயா நேன் நின்று சச்சே வரை நம்ம நான் உண்டே சாகும் வரை நம்மமட்டே நம்மது நேன் நீ குறித்து விண்ணா நான் உண்பட்டி கேள்வி பட்டே நான் உணர் கேள்வி பட்டே வீர் எப்படி அனந்தபுரம் வசார் நீங்கள் எப்போது அனந்தபுரம் நேன் வச்சே வாரம் வச்சா நான் அடுத்த வாரம் வரவே நான் அடுத்த மாதம் வரவே அந்த நெக்ஸ்ட் மந்த் அணி త్వరగా రండి కుడియ குடிய விரைவில் வருங்கள் పాకలం పాకలం త్వరగా రండి నేను పోవాలి போவாலி சீக்கிரம் வாங்க நான் போகணும் தந்தரக்கு போய சப்ஸ்கிரைபர் சத்தாசான தேங்க்ஸ் ஃபர் வாட்சிங் மை Please like, share, subscribe. Subscribe Chain Difference.